பதம் தந்து அருள்வாய் படிவிநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படிவிநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படிவிநாயகா. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, அறம் வளர்த்த நாயகி சமேத மாரீஸ்வரர் திருத்தலத்திலே இந்த புதவார பிரதோஷ காலத்திலே எல்லாம் வல்ல ஈசனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். ஐயா சொன்ன மாதிரி நம்ம ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் ஒவ்வொரு நாயன்மார்களின் சரித்திரத்தை சிந்தித்து வருகிறோம், புராணத்தை. அப்படியாக இந்த முறை நாம் சிந்திக்க வந்திருக்கக்கூடிய நாயன்மார் யார் அப்படின்னா நமிநந்தி அடிகள் அப்படின்னு பேர். இவருடைய புராணமும் பார்த்தோம்னா இரண்டு நிகழ்வுகள் இருக்குது. ஒன்று அவருடைய பக்தியை காண்பிப்பது. நமக்கு அந்த யோசனைகள்லாம் இப்போ இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்ம எல்லாருக்குமே. நீங்கள் வேணால் அதை நடக்கும்போது யோசிச்சு பாருங்க, இந்த இப்போ சொல்ல ஞாபகம் வச்சுங்கோ, அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னேன்னு வைங்கோ, ஆஹா அந்த பிரச்சனை மட்டும் இல்லாமல் இப்போது தீர்ந்து போயிடுத்துன்னு வைங்கோ, எவ்வளோ நன்னா இருக்கும்னு இங்கே இருக்கிற எல்லாரும் நினைப்போம். அது முதல் நிகழ்வு. இரண்டாவது நிகழ்வு என்னன்னா, அவர் ஒரு தப்பு பண்ணிடுவார். அந்த தப்பு பண்ணதை சிவபெருமானே வந்து காப்பாற்றுவார். தடுத்தாட்கொண்ட புராணம்னு நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். அது மாதிரி இங்கே எப்படி நடக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன புராணம் தான். அதுக்கப்புறம் ஒரு சிறுகதை, அதோட இந்த உபன்யாசம் வந்து முடிவடைஞ்சிரும். அப்போ இந்த நமிநந்தி அடிகள் இவரை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்னன்னு பாடியிருக்கார் அப்படின்னா, அருணம்பி நமிநந்தி அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு பாடியிருக்கார். அருணம்பினா என்ன? போன முறை நம்ம அப்பூதி அடிகள் பார்க்கும் பொழுது ஒரு நம்பி அப்படின்னு பாடியிருந்தார்னு பார்த்தோம். இதில் வந்து என்ன எழுதியிருக்கார்? அருணம்பி. அருணா என்ன அப்படின்னா அரிய செயலை செய்தவர். இது மாதிரி ஒரு செயல் இருக்குமான்னு தெரியாது. நம்பினா என்ன? ஆண்கள்லேயே உயர்ந்தவர்கள் என்று பெயர். கடைசியாக அடியார்னு முடிச்சிருக்கார். அப்போ என்ன? சிவபக்தர்கள்லேயே முக்கியமான ஆட்களில் இவரும் ஒருவர் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியிருக்கார். இவர் எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னா ஏமப்பேரூர் அப்படின்ற ஊரில் பிறந்தவர். இது காவிரி நீர்ப்படுகையில் வரக்கூடிய சோழ நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் சொல்லியாச்சு இல்லையா. அவர் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். அவர் வேதங்கள், உபனிஷங்கள், ஆகமங்கள் எல்லாம் நன்னா படிச்சிருக்கார். அவர் தீட்சை வாங்கியிருக்கார். தீட்சை வாங்கிட்டு என்ன பண்ணுவார்? விடாது என்ன பண்ணுவார்? அவர் கோயில்களில் சுவாமிக்கு பூஜை பண்ணக்கூடிய பழக்கத்தை கொண்டிருந்தவர். வீட்லேயும் பூஜை பண்ணுவார், 4 கால பூஜை பண்ணுவார். அதே மாதிரி ஒழுக்கமாக வாழ்ந்துட்டு வந்திருக்கக்கூடிய ஆள் அவர். அவருக்கு அருகாமையில் திருவாரூரில் போய் அவர் அந்த அந்த புற்றிடம் கொண்ட பெருமான் இருக்கார் இல்லையா, அவரை பார்த்து சேவிக்கணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை. அங்கே போனால் அவரால் வரவே முடியாது, அங்கேயே இருந்துகிட்டே இருப்பார். அப்போ ஒரு சமயம் என்ன ஆகுது, பூஜை பண்ணுறதுக்காக காத்தாலேயே போயிட்டார். நல்ல நேம நிஷ்டையாக குளிச்சு கிழிச்சு எல்லாம் வீட்டிலேயே பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டார், அந்த ஆரூர் பெருமானை பார்ப்பதற்காக கோயிலுக்கு போயிட்டார். காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே பக்தி வசமாக இருந்ததுனால என்ன ஆயிடுத்து, அவர் மறந்து போயிட்டார். என்ன மறந்து போயிட்டார்? சாயங்காலம் ஆயிடுத்துங்கிறதையே அவருக்கு ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டார், பக்தியில் உள்ளே போயிட்டார். அந்த இடத்துல அருணகிரிநாதர்னு ஒரு தனி கோயில் கூட அது உள்ளே இருக்குது. சரியா? அப்போ உள்ளுக்குள்ளே இவர் என்ன பண்ணிட்டு இருக்கார், ஒரு ஒரு பிரகாரமாக போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது கவனிக்கிறார், இருட்டி போயிடுத்து. இருட்டுனா என்ன பண்ணுவா கோயிலில்? இப்போல்லாம் நன்னா பாருங்கள், எல்இடி லைட் அருமையாக சுற்றி போட்டிருக்கா. அந்த காலத்தில் என்ன 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடக்கிறது இல்லையா? அப்போ என்ன விளக்கு மின்சாரம் இருந்ததா? இல்லை சுபிக்ஷமான நெய் திரி அகல் அதெல்லாம் போட்டு என்ன பண்ணுவா, விளக்கு ஏற்றுவா. இவர் என்ன பண்ணுறார், போயிட்டு அந்த இடத்துல திண்ணையில் வச்சுருப்பா, அந்த சின்னதாக பிறைகள்னு சொல்லுவாள், அந்த அதை குடஞ்சி வச்சுருப்பா. அதுதான் ஸ்டோரேஜ். இப்போ நம்ம பீரோ வச்சுருக்கோமே, அந்த காலத்தில் என்ன இருக்கும், பிறைகள்னு பேர். முக்கோணம் முக்கோணமாக எல்லா இடத்துலையும் பெருசாக எல்லா இடத்துலையும் பண்ணி வச்சுருப்பா. அங்கே போய் திரி எடுக்கிறார், பக்கத்தில் அகல் விளக்கு எடுக்கிறார். வந்து பார்த்தா என்ன இல்லை, நெய் இல்லை. இப்போன்னு வைங்களேன், டபக்குன்னு வாசலில் போனால் 4 கடை இருக்கும், போனோமா நெய்யை வாங்கினோமா அப்படின்னு விட்டோமான்னு பார்க்கலாம். அதுலேயும் இப்போது பூஜை கடைக்கெல்லாம் பொருள் வாங்க போகிறோன்னு வைங்களேன், இப்போ நம்ம மாத்திலே வாத்தியார் வந்திருப்பார், இல்லைன்னா ஒரு புரோகிதர் இருப்பார், எழுதி கொடுப்பார். அப்பா இதான்ப்பா பூஜை சாமான் வாங்கிட்டு வாப்பான்னு எழுதி கொடுப்பார். அதில் ஒரு வார்த்தை குறிப்பிடுவார், என்னது, பூஜைக்கான நெய் அப்படின்னு குறிப்பிடுவார். அப்போ சாப்பிட்ற நெய் இல்லையா? அப்போ சிவபெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ இல்லைன்னா வந்து பெருமாளுக்கோ யாகம் வளர்க்குறோம் அப்படின்னா அதில் வேறு ஏதோ கலப்படமான நெய்யை விட்டால் பரவாயில்லையா? அவர் சொல்கிறார் கடையிலேயே, என்ன சொல்கிறார், இந்த நெய்யை சாப்பிடாதீங்கோ, இது பூஜைக்கு மட்டும் உண்டான நெய். அப்போ கலப்படமானதெல்லாம் நம்ம இறைவனுக்கு நன்னா கொடுத்துட்டு நம்ம மட்டும் சுத்தமான நெய்யை சாப்பிட்டாக்க இது சரியான விஷயமா அது? அப்போது இந்த இடத்துல நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன், நம்மளால் 1 கிலோ நெய் வாங்கி பண்ண முடியாதா? 100 கிராம் தான் வாங்க முடியுமா? ஆனால் நம்ம சாப்பிட்ற நெய்யை சுத்தமாக வாங்கி என்ன பண்ணணும், அந்த வேள்வியில் பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம கலப்படத்தை சிவபெருமான் வாயை திறந்து வாங்கிக்கிறாருன்றதுக்காக கலப்படமான பால், கலப்படமான நெய் எல்லாத்தையும் கலப்படம் பண்ணி அவர் தள்ள கொட்டினாக்க சரியாக இருக்குமா அதெல்லாம்? அது மாதிரி இவர் என்ன பண்ணுறார், இவருக்கு நெய் இல்லை, போய் தேடிக்கிட்டு பார்க்குறாரு, உள்ளுக்குள்ளே நெய் எங்கேயுமே கிடைக்கல. உடனே வாசலில் ஒரு வீடுகள்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே ஒரு வீட்டுக்கு போகிறார். அந்த வீட்டில் யார் இருக்கான்னு என்ன தெரியாது, அவருக்கு தெரியாது. வீட்டுக்கு போய் கதவை தட்டி, பா இது மாதிரி சாயந்தரம் ஆயிடுத்து, விளக்கேற்றணும், எனக்கு கொஞ்சம் நெய் இல்லைப்பா, நெய் கொடுப்பான்னு கேட்குறார். அது ஒரு சமணருடைய வீடு. அவளுக்கு சமணர்கள்லாம் யார்? சைவத்தை பின்பற்ற ஆள் கிடையாது. அவள் வந்து அவளுடைய வழிமுறை என்பதே வேறு. அதுவும் அவளுடைய வழக்கத்தில் என்னென்னா, நம்ம முன்னாடியே இங்கே நம்ம அதை பற்றி பார்த்துருக்கோம், மூர்த்தி நாயனார் குறித்து நம்ம பார்த்துருக்கோம். இங்கே என்னென்னா, அவள் விளக்கேற்ற மாட்டாள் யாருமே. ஏன் விளக்கேற்ற மாட்டானா? அந்த விளக்கு ஏற்றிருக்கும் பொழுது வெட்டில் பூச்சிகள்லாம் வந்து அதில் போட்டு செத்து போயிடுமா அந்த பூச்சிகள். நல்ல எண்ணம் தான் அது, நம்ம தப்புன்னு சொல்லலை. அவர் என்ன சொல்லியிருக்கலாம், இவர் போய் கேட்குறார், நம்ம நந்தி அடிகள் போய் கேட்குறார், பா கொஞ்சம் நெய் கொடுங்கோன்னு. நம்மளாக தான் என்ன பண்ணணும், இப்போ நம்ம வேற சைவத்தை சார்ந்தவா வேற சமயத்தை சார்ந்தவா நம்ம என்ன சொல்லணும், பா நெய் இல்லைப்பா போயிட்டு வாப்பா. இவர் என்ன சொல்றார், கணம் பொருந்தியவர் யாரு, கனல் பொருந்திய கணவான் சிவபெருமான் தானே ஜோதின்னு நீங்கள்லாம் சொல்றேன். அப்போ அந்த சிவபெருமான், அந்த ஜோதியாக விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கு நெருப்பு வேணுமா? அந்த நெருப்பை எரிப்பதற்கு நெய் வேண்டுமா? நீங்கள் வேணா எழுத்தாப்புல குளம் இருக்கே, அந்த குளத்துல வேணா ஜலத்தை மொண்டு விட்டு எரிய வைக்கலாமே, அவர் தான் ஜோதி பிழம்புன்னு சொல்கிறேன்னு எள்ளி நகையாடிட்டார். அப்படி போய் பரியாசம் பண்ணி பேசலாமா? அவருடைய சமயம் என்பது அவருக்கு உயர்ந்தது, இதை பின்பற்றக்கூடிய சைவர்களுக்கு இது உயர்ந்தது. இந்த இடத்துல என்ன ஆயிடுத்து, ஏற்றத்தாழ்வு. இது மாதிரி பேசலாமா? பேசக்கூடாது. இவருக்கு மனம் ரொம்ப வருந்திடுத்து. என்னென்ன சிவபெருமானை தப்பாக பேசுனதுனால இவர் பேசினா சிவபெருமான் கீழே இறங்கிட்டு போறாரா என்ன, அவருடைய பக்தியோ இல்லை அவருக்கு கிடைக்கக்கூடிய ஏதாவது குறைய போகிறதா என்ன, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவருக்கு வருத்தம் என்னன்னா நெய் கிடைக்கலையே அப்படின்னு பயங்கர வருத்தம். இவரையும் கொஞ்சம் தப்பாக பேசிடுவார். என்னென்ன ஏன்பா நீ எல்லாம் பண்ண மாட்டேன்னு கொஞ்சம் தரக்குறைவாக பேசிடுவார். அது கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். உண்மையான பக்தர்கள் வருத்தம் அடைந்தால் இறைவன் சும்மா விடுவாரா? உடனே என்ன பண்றார், அந்த ஒளியின் தீபமாக இருக்கக்கூடியவர் என்ன பண்றார், ஒளியாக வருகிறார். என்னது, அசரீரியாக ஒலிக்கிறார். நமிநந்தி அடிகளே கவலைப்படாதீங்கோ, அவர் சொன்னார் இல்லையா, அது மாதிரி குளத்துக்கு போங்கோ, ஜலத்தை எடுங்கோ, விளக்கேத்துங்கோ, எரியும் அப்படிங்கிறார்.